அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் யாருமே எதிர்பாராத விதமாக பெண்களுடைய வாக்குகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக சீமானுக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருந்துச்சு. இப்படி இருக்க தற்போது பெண்களுடைய வாக்குகள் எப்படி சீமானுக்கு அதிகமாக போச்சு அப்படின்னா அனைத்து அரசியல் கட்சிகளுமே திணறிட்டு இருக்க ஒரு தருணத்துல தான் தற்போது எஸ்ஆர்எம் கல்லூரியில சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக போயிருந்தாரு. சீமான் பேசிட்டு இருக்க ஒவ்வொரு தருணத்திலையும் அங்கிருந்த மாணவிகள் சீமானுடைய பேச்சை ரசிச்சு கேட்க முடியுது நம்மளால பார்க்க முடிந்தது. பெரும்பாலும் மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் புரிதல் அப்படின்றது கொஞ்சம் குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்களை விட பெண்கள் இத்தனை நாளாக அரசியல்ல ஆர்வம் இல்லாத ஒரு நபர்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இத்தனை ஆண்டுகள்ல இருந்ததை விட இத்தனை ஆண்டுகள் இப்படி இருந்துட்டு தற்போது பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே அரசியல் பேசக்கூடிய நபர்களாக மாறி இருக்காங்க. இதனுடைய விளைவாக மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பெண்கள் புதிதாக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருந்துச்சு. இந்த விஷயம் அப்படின்றது தமிழ்நாடு முழுக்கன்னு இல்லாமல் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருந்துச்சு. பெண்களுக்கு இந்த அளவுக்கு அரசியல் ஆர்வம் வந்ததற்கு முதல் முக்கிய நபராக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சீமான் தான் இருக்காரு அப்படின்னு அனைத்து அரசியல் விமர்சகர்களுமே சொல்லியிருந்தாலும் மாணவிகள் சீமானோட பேச்சை இந்த அளவுக்கு ரசிச்சு கேட்பாங்களா அப்படின்னு இந்த ஒரு மேடையில பெண்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்க்கும்போது நம்மளால துல்லியமாக புரிஞ்சுக்க முடியுது. சீமான் பேச பேச மாணவிகள் சலிப்படையாம கைத்தட்டி ஆரவாரம் செலுத்தியிருந்ததும் ஒவ்வொரு இடங்கள்ல ஒரு சினிமா நடிகருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆதரவு கொடுத்ததும் மாணவிகளை பார்த்தீங்கன்னா மாணவிகளுக்கு தனிப்பட்ட முறையில சீமானே நன்றியும் சொல்லியிருந்தாரு. இந்த அளவுக்கு மாணவிகள் அரசியலை ரசிக்கிறாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இந்த எஸ்ஆர்எம் கல்லூரியில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா கல்லூரி நிர்வாகத்திடம் சீமான சிறப்பு விருந்தினராக அழைக்கணும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில கோரிக்கையிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு நன்றி சொல்ற வகையில சீமானு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல மாணவிகளுக்கு நன்றி தெரிவித்திருந்தாரு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா எதனால சீமானுடைய பேச்சு உங்களை அதிக அளவில் ஈர்க்குது அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.